வணக்கம் suryodhayam. Muthai tharu pathi thirunagai athikirai சக்திச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும். Muthai tharu pathi thirunagai athikirai சக்திச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்துத் தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தைத் தடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப் பதம் வைத்துப் பயிரவி நிற்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப் பரியட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திரப் பவுரிக்குத் திரிகடக என ஓத. கொத்துப் பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்திப் புதை புக்குப் பிடியென முது கூகை. கொட்புற்றெழ நட்பற்ற உணர வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி கொத்துப்பட ஒத்துப் பொரவண பெருமாளே. நன்றி, வணக்கம்.